ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான பங்குனி மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்திலே சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. ராசிக்கு மூன்றாம் இடமான மீனத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய இம்மூன்று கிரகங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரமும், ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரமும் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே சந்திரன் உத்தரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னியிலே கேது உத்தரம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். மகரம் ராசிக்கான பங்குனி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 1, 2, 3, 5, 8, 12 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. 1 அப்படிங்கிறது உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்திலே நின்று பூரட்டாதி நட்சத்திரத்திலேயும் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்துல நின்ற சனி பகவான் உங்கள் ராசிநாதன். அப்போது இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை எப்போவுமே இருக்கும். முகத்திலே ஒரு தேஜஸும் இருக்கும், மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, மனக்கவலை என்பதே இருக்காது. மனக்கவலை சுத்தமாக மாறிவிடும். ஏற்கனவே எதையாவது நினைத்து மனக்குழப்பங்கள், கவலைகள் இருந்தவர்களுக்கு மனக்கவலைகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். இரண்டாம் பாவகம் அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி தனம், வாக்கு, குடும்பஸ்தானம்னு சொல்லலாம். தன வரவுக்கு குறைவு இருக்காது. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனும் கும்பத்தின் அதிபதியும் இரண்டின் அதிபதியுமான சனி பகவான் ஆட்சி மூலத்தீர்கோள பலன் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம், குரு ஐந்தாம் இடத்திலே குரு நிற்பது ஒரு யோக பலன்னு சொல்லலாம், வியாழ நோக்க பலன் என்றும் சொல்லலாம். அப்படி அதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்களுக்கு தன வரவுக்கு குறைவு இருக்காது. தனக்காரகனாகிய குருவின் சாரம் சனி. அப்போது தன வரவுக்கு எல்லளவும் குறைவு இருக்காது, அதிக அளவிலே தனவரவு இருக்கக்கூடும். அந்த தன வரவினால் ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி நீங்கள் மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, விதண்டாவாதம் செய்வது, இது மாதிரியான ஒரு அமைப்பு இருந்திருக்கலாம்.
இந்த காலகட்டத்திலே நீங்கள் யார் என்ன சொன்னாலும் பேச்சில் இனிமை இருக்கும், வாக்கு பலிதம் உண்டு. அதாவது ஏதாவது ஒன்று சபிச்சிங்கனாலும் நடக்கும். அப்போது இந்த காலகட்டத்திலே சபிக்காமல், யாரையும் மன கஷ்டப்படும்படி பேசாமல் கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. வாக்கு பலிதம் அப்படிங்கிறதுனால யாருக்கும் எந்த வாக்கும் கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாக்கு பலிதம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே இந்த பங்குனி மாதத்திலே மூன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறதுனால உங்களுக்கு மூன்றின் அதிபதியான மீனத்தின் அதிபதியான குரு பகவான் ஐந்தில் இருக்கிறார். அப்போது வெற்றிக்கு குறைவு இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி தான் கிடைக்கும். முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் வெற்றியாக அமையும். சுப காரியங்கள் நிகழக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. பூமி லாபம் வெகுவாக இருக்கும். அதாவது பூமி சம்பந்தப்பட்ட தொழில்கள், அது விவசாயமாக இருந்தாலும் சரி, அல்லது இடம் வாங்கி விற்பனை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, வீடு வாங்கி விற்பனை செய்பவர்கள், வீடு கட்டி விற்பனை செய்பவர்கள், இது மாதிரியான ஒரு தொழிலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல யோக பலன் கிடைக்கும். சூரியன் மூன்றில் நிற்கிறார், சுக்கிரன் உச்சம் பெற்று மூன்றில் இருப்பது. அப்போ இந்த சூரியன் மூன்றில் இருக்கிறதுனால அரசு தொழில் சார்ந்தவர்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கப் போகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இந்த அரசு சம்பந்தமான அனுகூலம் பெற்ற தொழில்கள் செய்பவர்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு அமைப்பையே காட்டும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த குலத்தொழில் அப்படிங்கிற சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றம், வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபார விருத்தி, தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தி, தொழில் மேன்மை, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் இருப்பதனாலே காது சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த நோய் இருந்த இடமே தெரியாது. இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஆனால் இனிமே வரக்கூடிய காலங்களில் இது இல்லாமல் ஒரு நல்ல சுகமான அமைப்பு கிடைக்கப்பெறும். வேலையாட்கள்னு சொல்லுவாங்க. வேலையாட்கள் உங்ககிட்ட வேலை செய்பவர்கள் உங்களுக்கு விசுவாசமாகவும் இருப்பார்கள். நீங்கள் நினைத்த காரியத்தை, நினைத்த வேலையை அந்த நேரத்திற்குள் முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் பாவகம் அப்படின்னாலே நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தும். எண்ணங்கள் நன்றாக இருக்கும். அந்த எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது.
தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் இருந்தவர்களுக்கு அந்த கவலைகள் மாறும். தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் இனி இருக்காது. இன்னும் மேலும் பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் தரும். உங்களுடைய இந்த கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் அவர்களுக்கு யோக பலன் கிடைக்கப் போகிறது. அது ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருந்து அந்த ஐந்தாம் பாவகத்தையும் இயக்குகிறார். அப்போ பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் மாறும். புத்திர தடை தாமதம் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பேறு கிடைக்கப்பெறும். அதாவது உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அந்த வயதில் இருப்பவர்களுக்கு, அல்லது உங்கள் உடன் பிறந்தவர்கள், உங்கள் குழந்தைகள், உங்கள் பிள்ளைகளுக்கு புத்திர பாக்கியம், நீங்கள் தாத்தாவாகக்கூடிய அமைப்பு, பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய யோகமும் தரும். உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்து அவர்களுக்கும் கொஞ்சம் தாமதமாக இருந்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கும் குழந்தை பேர் கிடைத்து நீங்கள் தாத்தாவாகக்கூடிய பாட்டியாகக்கூடிய யோக பலனையும் தரும். இந்த பூர்வீக சொத்து மட்டுமல்ல, இந்த பூர்வீக புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு கடைக்கு வேள்வி செய்வது, யாகம் செய்வது, இது மாதிரியான ஒரு வேலைகளும் இந்த காலகட்டத்தில் நடத்துவீங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ல் இருப்பது திருமண அமைப்பையும் தரும். அதை தான் மாலை பூத்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை பூத்துருச்சா அப்படிங்கிற கேள்வியும் சிலருக்கு இருக்கும். அப்போது உங்களுக்கு திருமண யோக காலம், திருமண காலம் வந்துவிட்டதா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு திருமண யோகம் கிடைக்கும். உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கும் அந்த திருமண காலம் முடிவாகும். நீங்கள் முன்னின்று இதையெல்லாம் நடத்தி வைக்கக்கூடிய நல்ல ஒரு யோக பலனை தரும். இந்த ஐந்தாம் பாவங்கிறதே எப்படின்னா வெளிநாடு பற்றிய கவலைகள். உங்கள் புத்திரர்கள் யாராவது வெளிநாட்டில் இருக்காங்க, அப்போ அந்த நினச்சி கவலைப்படுபவர்களுக்கு அந்த கவலைகள் மாறும். வெளிநாடு சம்பந்தமான கவலைகள் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருக்கும் அந்த கவலைகள் எல்லாமே மாறக்கூடிய பலனை காட்டுகிறது. அட்டமஸ்தானம் இயங்குகிறது எட்டாம் பாவகம். அட்டமஸ்தான அதிபதி உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானாதிபதி சிம்மத்தின் அதிபதி சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பது ஒரு யோகம். அப்போது நீதிமன்ற வழக்குகள் என்ற அமைப்பை காட்டும். இந்த நீதிமன்ற வழக்குகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே என்னெல்லாம் பிரச்சனை தீர்வாகாமல் தடை தாமதப்பட்டு கொண்டிருக்கிறதோ அவங்க எல்லாருக்குமே இப்போ நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அட்டமஸ்தானாதிபதி 3லே சுக்கிரனுடன் இணைவிருப்பது, சூரியன் 3இல் இருப்பது ஒரு யோக பலனை தரும்.
அப்படி பார்க்கும் பொழுது பிரச்சனைகளால் அவதிப்பட்டவர்கள், பிரச்சனைகளால் வேதனைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலும். காரிய தடை, தாமதம், தடங்கள் இருந்தவர்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் தடை, தாமதம், எந்த ஒரு காரியமும் தள்ளி போகிறது, நினைத்த நேரத்தில் முடிக்காமல் தாமதமாவது, இது மாதிரியான ஒரு பலனை அனுபவித்தவர்களுக்கு மூன்றிலே சூரியன் இருப்பது உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. எந்த விதமான தடையும் இனி இருக்காது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அடிக்கடி சின்ன சின்ன பாதிப்புகள், அதாவது எதிரிகளால், ஆயுதங்களால், காயத்தினால் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த எதிரிகள், ஆயுத காயங்கள் அது எதுவுமே இருக்காது. பிரயாணத்திலே சிறு சிறு விபத்துகளை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு பிரயாணத்திலே விபத்துகள் இருக்காது. பிரயாணத்திலே நல்ல சுகப்பிரயாணம் கிடைக்கப்பெறும். இந்த அட்டமஸ்தானத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவகம். இந்த 12ஆம் பாவகத்தை நீங்கள் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா பாவ புண்ணியம் கருதி விரய செலவு செய்வதுன்னு ஒன்று இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கர்மாவுக்காக செல்வது, அல்லது ஒரு ஏதாவது ஒரு காரியம் செய்வதற்காக நம்ம விரய செலவு செய்வது, அப்படி இல்லைன்னா பணம் செலவால் சுகம் கிடைக்கும் நிலையில் இருந்தவர்கள், பணத்தை செலவு பண்ணி தான் சுகத்தை தேடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்தவங்க. அதே மாதிரி இந்த அட்டமஸ்தானத்திலேயும் ஒரு பாதிப்பு அனுபவிச்சிருப்பீங்க. அதாவது பண உதவி பிறருக்கு செஞ்சதுனால அந்த பண உதவி வாங்கினவனே நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்குற மாதிரியான பாதிப்பு, அதாவது பணத்தை கொடுத்து துன்பத்தை வாங்கக்கூடிய மாதிரியான அனுபவத்தை யாரெல்லாம் இது வரைக்கும் அனுபவிச்சிருக்கீங்களோ அந்த மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே அந்த துன்பமும் இருக்காது, அந்த துயரமும் இருக்காது. அதிலிருந்து நீங்கள் பாதிப்பிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க இந்த பங்குனி மாதத்தில். இப்போ இந்த வெளிநாடு சம்பந்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெளிநாட்டு சம்பந்தமாக தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் எல்லாருக்குமே இது நல்ல யோக காலம்னு சொல்லலாம். இந்த 12ஆம் பாவகம் இயங்கினாலே இந்த 12 குடையவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல நின்று நல்ல யோக பலனை தர்றாரு. அப்போ இந்த 12ஆம் இடத்தினுடைய அமைப்பு விரயம் என்று எடுத்தாலும் சுப விரயமாக இருக்கும். வீட்டிலே சுப காரியங்கள், திருமண காரியம் அல்லது வீட்டில் விசேஷம், காதணி விழா, காது குத்து, இது மாதிரி ஏதாவது ஒரு சுப காரியம் நடத்தி அதன் மூலம் பண வரவு, மொய் வரவு அதிக அளவிலே கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே நேரத்திலே சுப காரியங்கள் தடை தாமதம் எல்லாமே விலகி சுப காரியங்கள் நடக்கும். அப்போது அந்த செலவெல்லாமே விரய செலவாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 12ஆம் பாவகம் விரயத்தை சுப விரயமாக கொடுப்பது மட்டுமல்லாமல் தூக்கம், நிம்மதியான தூக்கம் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு தூக்கத்தை கெடுத்து கொண்டு, அதாவது தூக்கங்கிறதே இல்லை, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு அகாலத்தில் தூங்குறது, சரியான நேரத்தில் தூங்காமல் தூக்கத்தின் அவதியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். உணவு கூட பார்த்திங்கன்னா நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் அகால நேரத்திலே சாப்பிடக்கூடிய அமைப்பில் இருந்தவங்களுக்கும் அந்த பாதிப்பிலிருந்து வெளியில் வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. சுகத்துக்கும் குறைவு இருக்காது. இந்த அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வலுவாக இயங்குகிறது. 12 கூடைய தனுசு கூடைய குரு பகவானும் நல்ல யோக பலனை தரக்கூடிய நல்ல காலம்னே சொல்லலாம் இந்த பங்குனி மாதம் மகர ராசிக்கு. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.